armstrong அவர்களின் கொலையை தொடர்ந்து தமிழக காவல்துறையில் அதிரடி மாற்றங்கள் செய்யப்பட்டது. பல்வேறு மாவட்டங்களில் காவல்துறை அதிகாரிகள் மாற்றப்பட்டு துடிப்பு மிக்க IPS அதிகாரிகள் நியமிக்கப்பட்டுள்ளனர். தமிழகம் முழுவதும் உள்ள ரவுடிகளை களையெடுக்கும் பணியில் காவல்துறையினர் முடுக்கிவிடப்பட்டுள்ளதை தொடர்ந்து கடந்த ஒரு வாரத்தில் மட்டும் ஏகப்பட்ட ரவுடிகளுக்கு மாவுக்கட்டு வைத்தியங்கள் செய்யப்பட்டுள்ளது. ரவுடிகளின் வீடுகளுக்கே சென்று காவல்துறையினர் எச்சரிக்கை விடுத்து வருகின்றனர். எச்சரிக்கையோடு நிற்காமல் கடந்த ஒரு வாரத்தில் மட்டும் 2 ரவுடிகள் என்கவுண்டர் செய்யப்பட்டுள்ளனர். இது தமிழகத்தில் உள்ள ஒட்டுமொத்த ரவுடிகளுக்கு மத்தியில் எந்த அளவு உயிர் பயத்தையும் அச்சத்தையும் ஏற்படுத்தியுள்ளது என்பதை எடுத்துக்காட்டும் வண்ணம் பொதுமக்கள் இதுவரை கண்டிராத சம்பவம் ஒன்று நடைபெற்றுள்ளது. எனக்கு பயமா இருக்கு சார், எனக்கு உசுறு பிச்சை கொடுங்க சார், என்னைய கைது பண்ணி ஜெயில போடுங்க சார் என்ற பாணியில் தேடப்பட்டு வந்த பிரபல திருச்சி ரவுடியான கூலிப்படை தலைவன் சாமி ரவி தானாக வந்து காவல் நிலையத்தில் தஞ்சம் அடைந்துள்ளார். தானாக வந்து காவல் நிலையத்தில் சரணடைந்துவிட்டு அவர் பேசியுள்ள பேச்சு கடந்த ஒரு வாரத்தில் காவல்துறையின் அதிரடி நடவடிக்கை ரவுடிகளுக்கு எந்த அளவிற்கு உயிர் பயத்தை காட்டியுள்ளது என்பதை எடுத்துக்காட்டுகின்றது. பயம்தான் ரவுடிகளின் மூலதனம். அந்த பயத்தையே ரவுடிகளுக்கு திருப்பி காட்டியுள்ளது தமிழக காவல்துறை. திருச்சி ரவுடி சாமி ரவி மீது கொலை, கொள்ளை, கட்ட பஞ்சாயத்து என 35 வழக்குகள் உள்ளதாக காவல்துறை தெரிவித்துள்ளது. திருச்சியில் கூலிப்படை தலைவனாக செயல்பட்டு வந்துள்ளார் சாமி ரவி. சமீபத்தில் தஞ்சையில் நடந்த கொலையில் தலைமறைவாக இருந்து வந்துள்ளார். திருச்சியில் சரித்திர குற்றவாளி பட்டியலில் முதன்மை இடத்தில் இருந்த இவரை காவல்துறை அதிரடியாக தேடி வந்துள்ளது. கடந்த வாரம் பிரபல திருச்சி ரவுடி துரையை காவல்துறை என்கவுண்டர் செய்திருந்த நிலையில் தேடப்பட்டு வந்த பிரபல ரவுடி சாமி ரவி தானாக வந்து காவல் நிலையத்தில் தன்னை கைது செய்து கொள்ளுமாறு தஞ்சம் அடைந்துள்ளார். இவரை பற்றி இதற்கு முன்னர் ஏகப்பட்ட செய்திகள் வெளியாகியுள்ளது. தனது கணவர் கொலை செய்யப்பட்ட சம்பவத்தில் சாமி ரவியின் பெயரை எடுக்க சொல்லி தனக்கு சாமி ரவி கொலை மிரட்டல் விடுப்பதாக பெண் ஒருவர் முன்னர் அளித்த பேட்டி இது.
எங்கள் அப்பா வந்து கொலை செஞ்சுட்டாங்க 31/10/2023. அவங்க நீங்கள் வந்து மோகன் சாமி ரவி பேரை எடுத்துருங்க, அவங்க சாமி ரவிலேருந்து உங்களுக்கு என்ன தேவையோ அதை நான் வாங்கி தந்துடுறேன் அப்படின்னு சொன்னாங்க.
மிரட்டிக்கிட்டே இருக்கிறாங்க சாமி ரவியால்.
எங்களை மிரட்டிகிட்டே
சாமி ரவி இவங்க எல்லாருக்குமே குவாரி பிரச்சனை. எங்கள் வீட்டுக்கார கொன்னுட்டாங்க.
இவங்க ஊரில் நடக்கிற இல்லீகல் மைனிங்கை இவங்க கணவர் பலமுறை தட்டி கேட்டிருக்காரு, மிரட்டிட்டு போயிருக்காங்க. திருச்சியில் சாமி ரவி.
சாமி ரவி.
இந்த அளவிற்கு அட்டகாசம் செய்து தேடப்பட்டு வந்த ரவுடி காவல்துறையின் நடவடிக்கைகள் தற்போது தீவிரமாக உள்ளது. அதனால் நானே வந்து சரணடைந்துள்ளேன் என கூறியுள்ளார்.
மிச்ச கேஸ்லாம் வாய்தா போயிட்டு இருக்காங்க. இல்லை, ரொம்ப தீவிரமாக இருந்தனால நேரம் நானே வந்து ஸ்டேஷன்ல சரண்டர். இல்லை, ரொம்ப தீவிரமாக இருந்தனால நேரம் நானே வந்து ஸ்டேஷன்ல சரண்டர்.
பலரும் காவல்துறையின் அதிரடி நடவடிக்கைகளை பாராட்டி இந்த சம்பவத்தை பகிர்ந்து வருகின்றனர்.